வணக்கம் நெருப்பு தமிழர். அமெரிக்கா அமெரிக்கா தான். இந்த இடம் எப்பவுமே பகலாகவே பகலாகவே இருக்கும். அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, ஒரு எழுநூறு எண்ணூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சராசரியாக இந்த மலைகள் இருக்குது. இந்த மலைகளில் ரொம்ப முக்கியமானது பனிமலைகள் தான். இந்த பனிமலைகள் இருக்கிறதுனால எந்த பகுதிகளுமே இருட்டாகவே காட்சியளிப்பதில்லை. இரவு ரெண்டு மணி மூணு மணிக்கு வந்தாலும் அப்படியே தான் இருக்குது. இப்போ இது பகலில் இருக்குது, அதனால பகலில் தெரியுது. இன்னும் இரவில் இன்னும் பளிச்சுன்னே தெரியுது. எப்படிப்பட்ட ஒரு இடம் அப்படிங்கிறது தான் அமெரிக்கா. அழகுக்கு அழகு சேர்க்கக்கூடிய ஒரு இடம் தான், இயற்கைக்கு இயற்கை தான் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சொல்வதை போல முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லா விதமான இயற்கை ஆஹ் இயற்கையும் இந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்கு அமெரிக்காவில் அப்படிங்கிறது தான்.